ஸ்ரீ சங்கரா கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் நடைபெற்ற நிகழ்ச்சிகளின் தொகுப்பு sankara news bulletin, கல்லூரி கதம்பம் பகுதி ஒன்று.
மாணவர்களின் திறன் வளர்ப்புக்காக ஜிஎஸ்டி எனப்படும் டாக்ஸ் பற்றியான ஒரு சிறப்பு வகுப்பு நடைபெற்றது. திரு கார்த்திகேயன் எஸ் அவர்கள் ஜிஎஸ்டி ஆடிட்டராக காஞ்சிபுரத்தில் உள்ளார். அவர் இருபத்தி ஒம்பது பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மற்றும் மூன்று பன்னெண்டு இருபத்தி நாலு முதல் ஆறு பன்னெண்டு இருபத்தி நாலு வரை ஐந்து நாள் ஒர்க் ஷாப்பாக இந்த ஜிஎஸ்டி பற்றி நடைபெற்றது. டேட்டா சயின்ஸ் மற்றும் டேட்டா அனாலிட்டிக்ஸ் போன்ற வகுப்புகள் மாணவர்களுக்கு நடத்தப்பட்டது. அந்த பாடப்பிரிவுகளில் தேர்ச்சி பெற்ற மாணவர்களுக்கான சான்றிதழ் வழங்கும் நிகழ்ச்சி ஒன்பது டிசம்பர் இருபத்தி நாலு அன்று நம்முடைய கல்லூரியில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் திரு ஹேமந்த் லோஹியா, சிஎஸ்ஆர் ஹெட், ரெடிங்டன் நிறுவனம் மற்றும் Manikandan Rangarajan, C S R project head போன்ற அவர்கள் கலந்து கொண்டு இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்று மாணவர்களுக்கான சான்றிதழ்களை வழங்கினார். இந்த நிகழ்ச்சியை நம்முடைய கல்லூரி முதல்வர் டாக்டர் கே ஆர் வெங்கடேசன் அவர்கள் தலைமை தாங்கி சான்றிதழ் வழங்கினார்கள். ஒன்பது டிசம்பர் இருபத்தி நாலு அன்று டேட்டா சயின்ஸ் மற்றும் டேட்டா அனாலிட்டிக்ஸ் போன்ற வகுப்புகள் மாணவர்களுக்கு நடத்தப்பட்டது. அந்த பாடப்பிரிவுகளில் தேர்ச்சி பெற்ற மாணவர்களுக்கான சான்றிதழ் வழங்கும் நிகழ்ச்சி அன்று நம்முடைய கல்லூரியில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் திரு ஹேமந்த் லோஹியா, சிஎஸ்ஆர் ஹெட், ரெடிங்டன் நிறுவனம் மற்றும் Manikandan Rangarajan, C S R project head போன்ற அவர்கள் கலந்து கொண்டு இந்த நிகழ்ச்சியில் மாணவர்களுக்கான சான்றிதழ்களை வழங்கினார். இந்த நிகழ்ச்சியை நம்முடைய கல்லூரி முதல்வர் டாக்டர் கே ஆர் வெங்கடேசன் அவர்கள் தலைமை தாங்கி சான்றிதழ் வழங்கினார்கள்.
பத்து பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்றைய தினம் மனித உரிமைகள் தினமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் உடைய ஸ்ரீ சங்கரா கல்லூரியில் நாட்டு நலப்பணி திட்டத்தின் சார்பாக ஒரு நிகழ்வு நடத்தப்பட்டிருந்தது. இந்த நிகழ்விலே மேலாண்மை துறை தலைவர் முனைவர் ஏ விக்ரமன் அவர்கள் கலந்து கொண்டு உரையாற்றியிருந்தார். அவரைத் தொடர்ந்து கல்லூரி முதல்வர் அவர்கள் தலைமை உரையாற்றியிருந்தார். அவர்களைத் தொடர்ந்து பாண்டிச்சேரியிலே நடைபெற்ற பேச்சு போட்டியில் வெற்றி பெற்ற முதலாம் ஆண்டு ஆங்கிலத்துறையில் பயிலக்கூடிய மாணவி சுபாஷினிக்கு பாராட்டு சான்றிதழையும் கேடயத்தையும் வழங்கி சிறப்பித்திருந்தார். இந்த நிகழ்விலே நாட்டு நலப்பணி திட்ட மாணவர்கள் எழுபத்தைந்து நபர்கள் கலந்து கொண்டு பயன்பெற்றிருந்தனர். பதினொன்று பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்றைய தினத்திலே மகாகவி பாரதியாரின் பிறந்த நாள். இந்த மாபெரும் கவியை கொண்டாடும் வகையிலே பாரதியாரின் பெண்ணிய பார்வை என்பதான ஒரு தலைப்பிலே ஒரு சிறப்பு பொழிவு ஏற்பாடு செய்யப்பட்டு நடத்தப்பட்டிருந்தது. இந்த பொழிவினை வணிகியவியல் துறை உதவி பேராசிரியர் முனைவர் பி மஞ்சுளா அவர்கள் வழங்கியிருந்தார்கள்.
பன்னெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வணிகவியல் துறை சார்பாக சிறப்பு கருத்தரங்கம் நடைபெற்று, இதில் புதுமை மற்றும் தொழில் தொடங்கும் திறன் பற்றி இளம் மாணவர்களுக்கு மிகவும் தெளிவாக பல்வேறு கருத்துக்களை எடுத்துரைத்தார். டாக்டர் ஜி மகாலட்சுமி, உதவி பேராசிரியர், மேலாண்மைத்துறை, பேட்ரிஷன் கல்லூரி, சென்னையிலிருந்து வந்து சிறப்பாக உரையாற்றினார்.
Our Sri Sankara Arts and Science College conducted the felicitation function for the exemplary chairman of our college, Doctor V B Kumarakrishnan, M D S, admiring his continuous and outstanding contribution for the growth of our institution for the twenty-fourth consecutive year since nineteen ninety-nine. The dignitaries of the function were Professor Doctor N. Panchanatham, Vice Chancellor, Gandhigram Rural University, Gandhigram, Tamil Nadu, Sri Chella Vishwanatha Shastri, Sri Karyam, Sri Kanchi Kamakoti Peetham, and the Managing Trustee of Sri Kanchi Kamakoti Peetham Charitable Trust, Sri N. Sundareshan, Sri Karyam, Sri Kamakshi Ambal Temple, Kanchipuram, Sri P. Haridas, M A B L, Senior Advocate, Madras High Court, Sri S. Ramachandran, Retired I A S, Trustee, Sri Kanchi Kamakoti Peetham Charitable Trust, who felicitated and shared their memories with our college chairman. And finally, Doctor K R Venkatesan, principal of our college, shared his memories which revived the history behind the success of our college under the guidance of our chairman, and thanked each and everyone who participated in the felicitation event. Thank you to all.
மாணவர்கள் மாணவிகளை தொழில் முனைவோராக்குவதற்கான ஒரு பகுதியாக ஃபேஷன் டிசைனிங் எனப்படும் வகுப்புகள் நம்முடைய கல்லூரியில் டிசம்பர் பதினாறு அன்று தொடங்கப்பட்டது. இந்த வகுப்புகள் சுமார் பத்து நாட்கள் நடைபெறும் வண்ணம் திட்டமிட்டுள்ளது. தாராஸ்ரீ காஞ்சிபுரத்தை சேர்ந்தவர் ஃபேஷன் டிசைனிங் வகுப்புகளை மாணவிகளுக்காக நடத்தி கொடுக்கிறார். நிகழ்ச்சியில் நம்முடைய கல்லூரி முதல்வர் அவர்கள் தலைமை தாங்கினார்.
ஸ்ரீ சங்கரா கலை மற்றும் அறிவியல் கல்லூரி நாட்டு நலப்பணி திட்டத்தின் சார்பாக கல்லூரி மாணவிகளுக்கான மாதவிடாய் மற்றும் தன் சுத்தம் குறித்த பயிற்சி அளிக்கப்பட்டது. இந்த பயிற்சியானது காஞ்சிபுரம் ஹேண்ட் இன் ஹேண்ட் நிறுவனத்தோடு இணைந்து சங்கரா கல்லூரி நாட்டு நலப்பணி திட்டம் நடத்திய ஒரு சிறப்பான நிகழ்வு. இதிலே இருநூறு மாணவிகள் கலந்து கொண்டு பயன்பெற்றிருந்தனர். இதிலே காஞ்சிபுரம் ஹேண்ட் இன் ஹேண்ட் திட்ட இயக்குனர் திரு வெங்கடேசன் அவர்கள் கலந்து கொண்டு இந்த நிகழ்வினை நடத்துவதற்கு உறுதுணையாக இருந்திருந்தார்கள். அவர்களை தொடர்ந்து செல்வி இந்த மாதவிடாய் காலத்திலே ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் குறித்து திருமதி செல்வி அவர்கள் விரிவாக பேசியிருந்தார்கள். அவரை தொடர்ந்து திரு செல்வம் அவர்கள் தன்னுடைய விழிப்புணர்வு பாடலாலும் நடிப்பினாலும் மாணவர்களிடத்தே பெண்கள் குறித்தான பல பிரச்சனைகளை எடுத்து கூறி அதிலிருந்து விடுபடக்கூடிய தீர்வுகளையும் கூறி விளக்கியிருந்தார்கள். டிசம்பர் மாதம் பத்தொன்பது, இருபது மற்றும் இருபத்தி ஓராம் தேதி ஆகிய மூன்று நாட்கள் இயற்கை விவசாயம் குறித்த பயிலரங்கம் நடத்தப்பட்டிருந்தது. இப்பயிற்சியை மணப்பாறையில் உள்ள தளிர் இயற்கை விவசாய பண்ணையின் உரிமையாளர் மற்றும் பயிற்றுனர் திரு பொன் அழகேந்திர ராஜா சிறப்பான முறையிலே நடத்தியிருந்தார். இந்த நிகழ்வின் நிறைவிலே அனைவருக்கும் அந்த மூன்று நாள் பயிற்சிக்கான சான்றிதழ் கொடுக்கப்பட்டு இந்த பயிற்சியிலே சிறப்பாக செயல்பட்ட மாணவர்களுக்கு நினைவு பரிசும் வழங்கப்பட்டது. இருபது பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்றைய தினத்திலே மனித ஒற்றுமை தினம் கொண்டாடப்பட்டது. இந்த நிகழ்விலே வணிகவியல் துறை உதவி பேராசிரியர் திரு ஜி வெற்றிவேல் அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு மாணவர்களிடையே உரையாற்றியிருந்தார்.
We organized the ninth National Level Seminar and National Mathematics Day on twentieth and twenty-first December two thousand twenty-four at Mahaswamigal Prayer Hall. We invited Chief Guest Doctor J. Prabhakar Naik, Associate Professor, Department of Statistics, Pondicherry University. Sir gave lecture on an overview of regression analysis. Prior to this program, we conducted five competitions as a tribute to our legendary mathematician Sir Srinivasa Ramanujan birth anniversary, at which we made it as National Mathematics Day on every year of December twenty-sixth. Events are Rangoli, poster, article, contribution, real-life applications which is based on mathematics. We conducted these events through online. Among them, thirty students from colleges like Talapati K. Vinayagam Arts and Science, Ambari Arts and Science, C M Annamalai Arts and Science, King Nandivardhan Arts and Science, Sri Chandrasekharendra Saraswati Viswa Mahavidyalaya University, deemed to be university. Also, we distributed prizes to our students on second day of our function by recognizing their skills.
Sri Sankara கலை அறிவியல் கல்லூரியில் வணிகவியல் துறை சார்பாக கல்லூரி மாணவர்களுக்கு நிதியியல் கல்வி குறித்த விழிப்புணர்வு பயிற்சி பட்டறையானது டிசம்பர் இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு ஆகிய இரண்டு நாட்கள் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு ஸ்ரீ சங்கரா கல்லூரியின் முதல்வர் முனைவர் கலைராம வெங்கடேசன் அவர்கள் தலைமை தாங்கினார். கல்லூரி மாணவர்களுக்கு நிதியியல் கல்வி குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்தும் நோக்கத்தில் ஸ்ரீ சங்கரா கல்லூரியுடன் இணைந்து இந்திய பங்கு மற்றும் பரிவர்த்தனை வாரியம், அதாவது செபி, மற்றும் பத்திரச்சந்தையின் தேசிய நிறுவனம் என்ஐஎஸ்எம் ஆகிய இரண்டு நிறுவனங்களும் இணைந்து நிதியியல் கல்வி குறித்த பயிற்சி பட்டறையை அளித்தனர். இந்த பயிற்சி பட்டறை சிறப்பு அழைப்பாளர் முனைவர் ஏ அலெக்சாண்டர் அவர்கள் கலந்து கொண்டு மாணவர்களுக்கு நிதியியல் கல்வி குறித்து எடுத்துரைத்து விழிப்புணர்வை ஏற்படுத்தினார். இந்நிகழ்ச்சியில் வணிகவியல் துறை மாணவர்கள் சுமார் நானூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு பயன்பெற்றனர்.
இருபத்தி நான்கு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்றைய தினத்திலே தேசிய நுகர்வோர் தினம் கொண்டாடப்பட்டது.
இந்த தினத்திலே நுகர்வோரின் உரிமைகள் என்னென்ன, அவர்களின் பொறுப்புகள் என்னென்ன என்பதான உரையினை மேலாண்மைத்துறை உதவி பேராசிரியர் திரு ஆர் ஹேமந்த்குமார் அவர்கள் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றியிருந்தார். இவர் சிட்டிசன் கன்சியூமர் கிளப் என்ற கிளப்பின் கோஆர்டினேட்டராக இருப்பது குறிப்பிடத்தக்கது.
நம்முடைய கல்லூரியில் இறுதி ஆண்டு மாணவர்கள் பயன்பெறும் வகையில் தொடர்ச்சியாக வேலைவாய்ப்பு முகாம்கள் நடத்தப்பட்டு வருகின்றன. அதன் ஒரு பகுதியாக இருபத்தி நாலு பன்னெண்டு இருபத்தி நாலு அன்று ஜினவ் மேனேஜ்மெண்ட் கன்சல்டன்ட் என்ற நிறுவனம் அசோசியேட் ரிசர்ச் எக்ஸிக்யூட்டிவ் மற்றும் ரிசர்ச் எக்ஸிக்யூட்டிவ்க்கான நேர்முக தேர்வை நம்முடைய கல்லூரியில் நடைபெற்றது. இந்த தேர்வில் சுமார் எழுபதற்கும் மேற்பட்ட மாணவர்கள் பங்கேற்றனர். அதன் முடிவாக நம்முடைய கல்லூரி பிபிஏ மாணவர்கள் சுமார் ஆறு பேர் தேர்ச்சி பெற்றனர். அந்த சான்றிதழ்களை நம்முடைய கல்லூரி முதல்வர் அவர்கள் மாணவர்களுக்கு வழங்கினார்.